ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான எழுபதாவது தேசிய திரைப்பட விருது தாங்க இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழில் எந்த பிரிவின் கீழே எத்தனை விருதுகள் கிடைச்சிருக்கு, மற்ற லாங்குவேஜில் எத்தனை விருதுகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் படமே பார்த்தீங்கன்னாக்கா நாலு தேசிய விருதை தட்டி தூக்கிடுச்சுங்க. அதில் ஒன்று தான் சிறந்த திரைப்படம் பொன்னியின் செல்வன் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சிறந்த பின்னணி இசைக்கான விருதுமே ஏஆர் ரஹ்மானுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த விருதையுமே சேர்த்து இவர்கிட்ட மொத்தம் ஏழு தேசிய விருது இருக்குன்னு சொல்லலாம். சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது ரவிவர்மாவுக்கும், சிறந்த ஒளி வடிவமைப்பு விருது ஆனந்த் கிருஷ்ணமூர்த்திக்கும்னு சொல்லிட்டு மொத்தம் நாலு தேசிய விருதை தட்டி தூக்கியிருக்கிறாங்க பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விருதை தட்டி தூக்கி இருக்கிறது திருச்சிற்றம்பலம் படம் தான். இந்த படத்தில் பெஸ்ட்டு ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நித்யா மேனன் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்புறம் டான்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மேகம் கற்காத அந்த பாட்டு தாங்க. இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நடனத்திற்காக ஜானி மாஸ்டரும் சதீஷ் மாஸ்டரும் சேர்ந்து இந்த விருதை வாங்க போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக கேஜிஎஃப் பார்ட் டூ சிறந்த கன்னட திரைப்பட விருதை இந்த படம் தான் வாங்கியிருக்குது. அதே மாதிரி சவுதி வெள்ளக்கா அப்படின்ற இந்த படத்தை கேரளா வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது காந்தாரா படத்துக்காக சிறந்த நடிகருக்கான விருது ரிஷப் ஷெட்டிக்குமே கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் சிறந்த பொழுதுபோக்கு பிரிவின் கீழே தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கார்த்திகேயா பார்ட் டூ இந்த படம் தான் சிறந்த தெலுங்கு படமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சிறந்த சண்டை பயிற்சியாளராக கேஜிஎஃப் படத்திற்காக அன்பறிவு இந்த பிரதர்ஸ் இவங்க தாங்க வாங்கியிருக்கிறாங்க. இப்படி நம்ம தமிழை ஒரே படம் நாலு தேசிய விருதை தட்டி தூக்கி இருக்குதுங்க. இந்த த பொன்னியின் செல்வன் ரிலீஸ் ஆகும்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் எல்லாருமே ரொம்பவே கொண்டாடினாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படம் அப்போதைக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் செஞ்சு சாதனையும் படைச்சிருந்திருக்கு.